ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லோரும் நல்லாயிருப்போம். என் ஃப்ரெண்டு வீட்டில் இன்றைக்கி தளிகை, முதல் சனிக்கிழமையே தளிகைங்கிறதுனால நான் அங்கே போய் சாப்பிட்டுட்டேன். மத்தியானம் லன்ச் சூப்பராக இருந்தது. அதை முடிச்சுட்டு கரெக்டாக த்ரீ தேர்ட்டிக்கு தான் நான் வீட்டுக்கே வந்தேன். வந்து பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு உடனே கோயிலுக்கு கிளம்பி போயிட்டேன். நடந்தே போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா வாக்கிங் போகிற நான் எப்போதும் போகிறேன், அதே மாதிரி கோயிலுக்கு நடந்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு. நான் பண்ண ஒரே தப்பு என்னென்னா, நடந்து போனதப்போ மாஸ்க் போடாமல் போயிட்டேன். செம்ம டிராஃபிக்குங்க, செம்ம புழுதி. ஏன்னா இங்கே பாதாள சாக்கடை வேலைன்னு ஒன்று நடந்துகிட்டு இருக்குது. எங்கே பார்த்தாலும் ரோடு ஃபுல்லாக செம்ம புழுதி அடிச்சிருந்துச்சு. கோயிலுக்கு போயாயிட்டு இங்கே வந்து ஃபேமஸ் வந்து ராஜகோபால சுவாமி திருக்கோயில். நான் போய் தாயாரை முதல்ல பார்த்துட்டு வந்தேன், செங்கமல தாயார். அங்கே வந்து திருப்பணி நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா கும்பாபிஷேகம் நடைபெற போகுது, அதனால் திருப்பணி நடக்குது. நீங்களாம் யார் யார் இன்றைக்கி கோயிலுக்கு போனீங்கன்னு சொல்லுங்கள். நான் போனப்போ கூட்டம் கொஞ்சம் நான் கம்மியாக இருந்தது. ஒரு நாலு மணி நாலரைக்கெலாம் நான் போயிட்டேன். திரும்பி வர போகும்போது கூட்டம் எங்கேருந்து வந்துச்சுனே தெரில. ஜ நிறைய கூட்டம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. நானே ஒரு பத்து நிமிஷம் நின்று தான் சாமியை கும்பிட்டோம். ஆனால் கொஞ்சம் லேட்டாக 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 கூட்டம் நிறைய வந்துட்டு இருக்குது. நீங்கள் போகிறதா இருந்தால் காலையிலே போயிடுங்க. ஒரு ஒம்பது மணிக்கு மேலே போனீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னு என் ஃப்ரெண்டு சொன்னாங்க. கா நான் ஈவினிங்கில் ஒரு நாலு மணிக்கு மேலே போய் ஒரு அஞ்சு மணிக்குள்ளே போயிட்டிங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இவங்க இவங்க தான் செங்கமலம், செம்ம ஃபேமஸ்ங்க பாப்கட் செங்கமலம். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் நியூஸில் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். மன்னார்குடியில் ஃபேமஸ் பாப்கட் செங்கமலமும் ராஜகோபால சுவாமி கோயிலும் தான். இந்த கோயிலுக்கு இன்னொரு ஃபேமஸ் வந்து ஒரே கல்லில் செஞ்ச தூண் இருக்கும், அது வாசலில் இருக்கும். அதுதான். இவங்க வந்து இப்போ சில்லறெல்லாம் வாங்க மாட்றாங்க, அந்தளவுக்கு ட்ரைனப் பண்ணி வச்சுருக்காங்க. வெறும் ரூபா நோட்டு மட்டும்தான். அந்த ரூபா நோட்டுக்கு ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் ஆசீர்வாதம். அப்படியே ரா நான் லட்சுமி நரசிம்மரையும் பார்த்துட்டு வந்தாச்சு.